ஸ்ரீநாராயண அஷ்டோத் சதநோ நாராயணாய சூரமண்டன மண்டனாய சிதி காரண நாராயண நாராயணாய பிரய நமோ நமஸே நாராயணாயிர நாராயணாய நாராயணா மணிகுண்டாய பாராயணா நாராயணாய சுபகாய நமோ நமஸ்தே நாராயணாய சுரலோக பிரபோஷா நாராயணா களதுஷ்ட விநாச நாராயண திதிபுத்திர விமர் நாராயணாய நமோ நமஸே நாராயணாய ரவி மண்டலம் நாராயணா பரமாய நாராயணாய அத்துலா அத்தீந்திர நாராயணாய விரஜாய நமோ நமக்கு நாராயணா ரமணா ரமாய நாராயணாய நாராயணா ரய ரோத்ய நாராயணா ரஜோாய நாராயணாய வரதாய நமோ நமஸே நாராயணா வரதா முரோத்தமாய அகிலாந்தர அகிளாத்தரம் நாராயணாய பயசோக விவர்ஜிதய

நாராயணாயய நாராயணா துளமௌய நாராயணாய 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 நமோ பிரதாபனாய ரவிக்கோட்டி பிரதாநாய நாராயணாயசீல்தாய நாராயணா யமகோட்டி துராசதாய நாராயணாய கருணாய நமோ நமஸ்தே நாராயணாய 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 ஹரயே நமஸே நாராயணா முக்கோஜ்வளசோஜாய்வழிதிரப நாராயணாய நாராயணாய்மண नारायणाय मणिकौस्तुभूषणाय नारायणाय परमाय नमो नमस्ते नारायणाय विदुराय माधवाय नारायणाय कमटाय मगीधराय नारायणाय उरगाधिजनाय नारायणाय विरजापतये नमस्ते நாராயணாய நாராயணா ரவிக்கோட்டி சமாம்பனா நாராயணாய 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 நமோ பவரோக ரசாயனாய நிஜவான ரஜீவனாய நாராயணாய சுபு நமோ நமஸே நாராயணா சுர்தாயிருஷளாய நாராயணா கஜ பாச விமோட்சியாய ஜன காய நமோ நமஸே நாராயணாத்திய பிரசாக்காய நாராயணாய சரணாகத பஞ்சராய நாராயணாய நாராயணாருஷா புராதனாய நாராயணாய சுய நமோ நமஸ்தே நாராயணாய நாராயணாய மணிஸ்வாசம் நாராயணா நாராயணாய சனா சகேசவாய நாராயணாய ரவிபாய நமோ நமஸ்தே நமஸ்பதி பிரஜாதிஜி ம தல வணம் ரவிக்கௌரவராம் வரம் தானே வபுரலுக்கே மீன பதிர അഷ്ടുഖോ മേഖദദ വിമുക്തായണേ വ്യവഹിതമാവത്തേ നാരായണ അഷ്ടോരന സ്ത്രോത്രം സൂർണ്ണം